பாட்டி சமையல்மா. பாட்டி சமையலில் நம்ம மாங்காய் ஸ்வீட் பண்ணுறது. ஒரு கிலோ மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு கிலோ மாங்காய் எடுத்துருக்கிறேன். இங்கே எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது அப்படியே பொரியட்டும். நல்லா பொரியுதுதோ. இப்போது இதுக்கு தேவையான பெருங்காயம், ஒரு பெருங்காயம் போட்டுறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ இது மாங்காய் போட்டுடலாம். இப்போ மாங்காய் நல்லா வெந்து கரையணும். நல்லா வெந்து கரைஞ்ச பிற்பாடு நம்ம அப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போத்தான் நல்லா வதக்கணும். அதை பெரிய மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுடலாம். இது இன்னும் நல்லாயிருக்கும். மிளகா போடுறது கொஞ்சம் காரம், இனிப்பு காரம் நல்லாயிருக்கும். இது கரைஞ்சிருது. இப்போ வெல்லம் போடலாம். நிறைய மிளகாத்தூள், மிளகா கிள்ளி போடுறதோட நம்ம ஒரு டீஸ்பூன் காரம் போட்டுக்கணும்னா இனிப்பு ஓவராக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ வெல் இது நான் முந்நூறு வெல்லம் போடுறேன். ஒரு கிலோ மாங்காய் மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா, இந்த கலர் வந்துருக்குது. அப்படியே நல்லா குழஞ்சிருச்சு. இது வந்து மிளகாத்தூள் போட்டதுனால கலர் வே க தனி மிளகாத்தூள் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். தோசை, இட்லி, பூ சப்பாத்தி இதுங்களுக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. இது ரொம்ப எல்லாருக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப சத்தான பொருள் இது. இந்த மாதிரி மாங்காய் கிடைக்கும் போது நம்ம செய்து வச்சுக்க வேண்டியதான். எப்படியும் இது ஒரு மூணு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். தண்ணி படாத நம்ம அப்படியே வதக்கிறதுனால அவ்வளோ நல்லாயிருக்கும் உடம்புக்கு, கெட்டு போகாது. வெளியில் வச்சா கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு பசங்க எதனா டக்குன்னு கை தண்ணி டீஸ்பூன் போட்டுருவாங்க. அதனால் நம்ம கெடாமல் வைக்கணும்னா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். இது செய்ய சாப்பிட்டு பாருங்கள், செய்யுங்க, சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியும் இது செய்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது மிளகாத்தூள் போட்டதுனால அவ்வளோ நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.